சென்னை ஆலந்தூரில் அமைந்துள்ள மாண்ட்போர்ட் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களின் புதுமையான அறிவியல் திறன்களை வெளிப்படுத்தும் வகையில் ஸ்பார்க் எக்ஸ்போ இருபது இருபத்தி ஐந்து Light in the skies sparks our circuit என்ற அறிவியல் கண்காட்சி மற்றும் தீபாவளி கொண்டாட்டத்தை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தியது. மாணவர்களின் ஆக்கப்பூர்வமான சிந்தனை மற்றும் படைப்பாற்றலை வெளிப்படுத்தும் விதமாக நடைபெற்ற இக்கண்காட்சியை பள்ளியின் தலைமையாசிரியர் அலெக்சாண்டர் அவர்கள் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அவர் தனது தொடக்க உரையில், மாணவர்கள் அறிவியல் உலகின் அதிசயங்களை உணரவும் அதன் வழியே சமூக முன்னேற்றத்தில் பங்காற்றவும் வேண்டும். மாணவர்களின் சிந்தனைகளில் வெளிப்படும் புதுமைகள் வரவேற்கப்பட வேண்டும் என கூறி வாழ்த்துக்களை தெரிவித்தார். இந்த கண்காட்சி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றது. இக்கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் ஆல்வின் ஜோஸ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி அறிவியல் துறை ஆசிரியர்களின் கூட்டு முயற்சியுடன் மாணவர்கள் பல்வேறு துறைகளில் தங்களது புதுமையான திட்டங்களை சமர்ப்பித்தனர். குறிப்பாக மின்சார வினைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, ரோபோடிக்ஸ், செயற்கை நுண்ணறிவு உள்ளிட்ட நவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய திட்டங்கள் பார்வையாளர்களின் கவனத்தை ஈர்த்தன. இந்த நிகழ்வுக்கு மவுண்ட் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை இயக்குனர் பாலசந்திரன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களுக்கு ஊக்கமளித்தார். மேலும் ஜான் பெர்க்மன்ஸ் மற்றும் ஜேசுராஜ் கூச் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்வை சிறப்பித்தனர். ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் முழுமையான உறுதுணையுடன் நடைபெற்ற இந்த அறிவியல் கண்காட்சி மாணவர்களுக்கு பெரும் உற்சாகத்தை அளித்தது. இது வெறும் பாடப்புத்தக அறிவை சார்ந்தது மட்டுமல்லாமல், அறிவியலின் ஒளி எதிர்காலத்தின் வழிகாட்டி என்ற கூற்றுக்கு இணங்க மாணவர்களின் திறமைகளை வெளிக்கொணரும் பிரகாசமான மேடையாகவும், எதிர்கால விஞ்ஞானிகளை உருவாக்குவதற்கான ஒரு சிறந்த களமாகவும், பள்ளியின் கல்வி பயணத்தில் ஒரு மைல்கல்லாகவும் அமைந்துள்ளது.
Reverend Brother Alexander M, Montfort Higher Secondary School, the principal of Montfort Higher Secondary School, Alandur. இது எங்களுடைய மூன்றாவது வருஷம். மாணவர்களுக்காக சிறிய ஒரு முயற்சி. ஒவ்வொரு வருடமும் மாணவர்கள் பார்த்தீங்க அப்படி சொன்னால் தன்னுடைய ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை அறிவியல் பூர்வமாக வெளிக்காட்டுறதுக்கு கிரியா ஊக்கியாக பல சகோதரர்களும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் உறுதுணையாக இருந்திருக்காங்க. ஒவ்வொரு மாணவர்களும் பார்த்தீங்க அப்படி சொன்னால் ஏதோ ஒரு துறைகளை சாதிக்கணும்னு சொல்லிட்டு அறிவியல் கண்காட்சிகளை திறம்பட செய்து இந்த மான்ஃபோர்ட்டுக்கு மூன்று வருடமாக பல வரலாற்று சாதனைகளை பண்ணிக்கிட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் அதே போல் பெற்றோர்களுக்கும் குறிப்பாக நல்ல ஒரு ஒத்துழைப்பு, முயற்சி, அவங்களுடைய பணிவான எண்ணங்கள், எப்போதுமே உற்சாகத்தோடு செயலக்கூடிய ஆற்றல், அந்த இதனால தான் எங்களால் இந்த பெற்றோர்களை ஒத்துழைப்பால் தான் எங்களால் வந்து நிறைய சாதனை பண்ண முடியுது. இந்த மான்ஃபோர்ட்டு தொடர்ந்து பல வருடமாக விளையாட்டிலையும் அறிவியல் துறைகளிலும் நாங்கள் அதே போல் கல்வியிலும் முதலிடத்தில் இருக்கிறோம். எல்லா வல்ல இறைவன் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் உங்களையும் ஆசீர்வதிப்பார்.
எத்தனை வருஷமா சார் இந்த ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு?
இது மூணாவது வருஷம்.
மொத்தம் எத்தனை குழந்தைங்க சேர்த்துருக்காங்க?
இதில் எழுநூற்றி அறுபது குழந்தைகள் இந்த வருஷம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க.
என்னென்ன என்னென்ன பொருள் மாதிரி பண்ணிருக்காங்க? சயின்ஸ் ரிலேட்டடா இல்லை
சயின்ஸு, ஆர்ட்டு, அப்புறம் வெஜிடபிள் கார்விங் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த வருஷம் தீபாவளியும் சேர்த்து நாங்கள் செலிப்ரேஷனாக வச்சுருக்கிறோம்.
சீஃப் கெஸ்ட்டாக யாரும் வந்துருக்காங்க?
சீஃப் கெஸ்ட்டாக சேர்மன் பாலச்சந்தர் வந்திருக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல், மல்டி ஹாஸ்பிட்டலு
வேற ஸ்கூல்ல இருந்து குழந்தைங்க வந்திருக்காங்களா?
பக்கத்தில் இருக்கக்கூடிய யூனிட்டி ஸ்கூல்லேருந்து பிரைமரி வந்து விசிட் பண்ணியிருக்காங்க. கிருபாவும் லிட்டில் பிளரும் இப்போ அடுத்ததாக வந்து விசிட் பண்ணுவாங்க.
இந்த ப்ராஜெக்ட்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக இருக்கா மார்க்கா இல்லை எப்படி சார்? ஏதாவது ப்ரைஸா இல்லை மார்க்கா? இந்த ப்ராஜெக்ட்லாம் பண்ணுறவங்களுக்கு
குழந்தைங்களுக்கு எல்லாருமே நாங்கள் மெரிட் சர்டிஃபிகேட் கொடுப்போம். ஃபஸ்ட்டு கிளாஸ் வைஸாக பிரித்து என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட் செகண்ட் ப்ரைஸ் கொடுப்போம். அதே போல் எல்லாருக்குமே பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை பேருக்குமே அவங்களுக்கு தகுதி சான்றிதழை நாங்கள் தருவோம்.
எந்த ஸ்டாண்டர்ட்லேருந்து எந்த ஸ்டாண்டர்ட் படிக்கிறாங்க? ஸ்டாண்டர்ட் ஸ்டாண்டர்ட்
ஸ்டாண்டர்ட் வந்து நம்ம சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் தான் நம்மளுடைய ஸ்டாண்டர்டு.
நான் மாண்ட்போர்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் படிக்கிறேன், டுவெல்த்து படிக்கிறேன். நான் வந்துட்டு லெவன்த்தில் தான் சேர்ந்தேன் இந்த ஸ்கூலுக்கு. நான் டுவெல்த்தில் வந்திருக்கேன். இப்போ வந்துட்டு சயின்ஸ் எக்ஸ்போ இந்த மாதிரி ஃபயர் குக்கிங் வித் ஃபயர் பண்ணுறோம். நாங்கள் வந்துட்டு இளநீர் பாயாசம் அப்புறம் மொஜிட்டோ சாண்ட்விச் செஞ்சுருக்கோம். இது வந்துட்டு என்னோடய பார்ட்னர்.
என் பேர் எம் முகமது இமாமு. நான் டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன். நான் சிக்ஸ்த்துலேருந்து இங்கே தான் படிச்சுன்னுக்கிறேன். எனக்கு இந்த ஸ்கூலில் படிக்கிற ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்தமாரி நிறைய ப்ரோக்ராம்லாம் நடத்துறதுனால எங்களுக்கு நிறையா யூஸ் இருக்குது. பிரதருக்கு இதனால thanks சொல்ல விரும்புகிறேன்.
என் பேர் ஜானகிராம. நான் ஏழு வருஷம் இங்கே ஒர்க் பண்ணுறேன். இந்த ஸ்கூல் பசங்க நன்மைக்கோசம் நாங்கள் எவ்வளோ பசங்க எவ்வளோ ஜாலியாக இருக்காங்க என்கரேஜ் பண்ணதுக்கோசம் நாங்கள் நிறைய காம்படிஷன் வைக்கிறோம் இந்த ஸ்கூலில்.
என் பேர் சந்தோஷ். நான் இந்த ஸ்கூலில் சிக்ஸ்த்துலேருந்து படிக்கிறேன். இப்போ வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறேன் நான். இங்கே வந்து குக்கிங் வித் காம்படிஷன் நடத்துகிறாங்க பிரதரு. எல் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நல்லா என்கரேஜ் பண்ணுறாரு பிரதரு.
நான் இந்த ஸ்கூலில் வந்து சயின்ஸ் டீச்சராக இருக்கேன். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சயின்ஸ் எக்ஸிபிஷனில் பார்த்தீங்கன்னா ஃபயர் வித்தவுட் இந்த எக்ஸிபிஷனில் குக்கிங் வித்தவுட் ஃபயர் அதில் நிறைய பசங்க இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணிகிட்ருக்காங்க. ஹையர் செகண்டரி ஸ்கூல்ஸு பசங்கெல்லாம் இதில் பண்ணுறாங்க. அப்புறம் டென்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வெஜிடபிள் காவிங் ரொம்ப நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. சின்ன பசங்கள்லாம் நிறைய எக்ஸிபிஷனில் ப்ராஜெக்ட்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
இங்கே எங்கள் ஸ்கூலில் வந்து சயின்ஸ் எக்ஸிபிஷன் நடக்குது. எல்லாமே பசங்க நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. மாடல்ஸ் எல்லாம் நிறைய செஞ்சுருக்காங்க, புதுமையாக செஞ்சுருக்காங்க. க்ரியேட்டிவிட்டி மூலமாக ஒரு படைப்பாற்றலை கொண்டு வர்ற மாதிரி எல்லாருமே வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய முயற்சிக்கு நல்லா பாராட்டுக்களை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. எல்லாமே பார்த்திங்கனாக்கா நல்லா உயிரோட்டமாக ஒர்க்கிங் மாடல்ஸாக பண்ணியிருக்காங்க.
என் பெயர் ஸ்டெல்லா மேரி. நான் இங்கே கணித ஆசிரியர் ஆசிரியராக இருபத்தெட்டு வருடங்களாக பணியாற்றி கொண்டு வருகிறேன். என்னுடைய பிள்ளைங்க நல்ல ஆர்வத்தோடு எந்த ஒரு விழாக்களிலும் பங்கெடுக்கக்கூடிய மாணவர்கள். அவர்கள் இன்று அறிவியல் கண்காட்சிக்கு மிகவும் ஆர்வமுடன் தன்னால் இயன்ற தன்னுடைய சிந்தனை சிந்தனையையும் அறிவியல் ஆற்றலையும் வெளிப்படுத்தும் விதமாக அதிக காட்சிப்படுத்தியிருக்காங்க. அவங்கவுங்களோட எக்ஸிபிட்ஸை நிறைய இங்கே வச்சுருக்காங்க. நிறைய மாணவர்கள் இதில் கலந்து கொண்டு எங்கள் பள்ளிக்கு பெருமை சேர்த்துள்ளனர் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் சார். இந்த மாண்ட்போர்ட் ஸ்கூல் ஒரு சிறந்த ஒரு மதிப்பு இருக்குது எப்போவுமே. ஆலந்தூர்லேருந்து டாப் மோஸ்ட் ஸ்கூல்ஸ்னு பார்த்தா ஆலந்தூரில் எங்கள் ஸ்கூலை எப்போவுமே ரெஃபர் பண்ணுறாங்க பேரண்ட்ஸு. இந்த அட்மிஷனும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பேரண்ட்ஸ் விரும்பி இங்கே வந்து சேர்க்குறாங்க பிள்ளைங்கள. அது அதே மாதிரி அந்த பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக எந்த ஒரு வேலை கொடுத்தாலும் ஆர்வமாக செய்கிற பசங்க இங்கே எங்கள் பிள்ளைங்க எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா சயின்ஸ் எக்ஸ்போவில் இப்போ ஒரு எழுநூறு பேர் எழுநூற்றம்பது பேர்கிட்ட கலந்து அது எல்லாமே சிறப்பாக இருக்குன்னு எல்லா பேரண்ட்டும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ரொம்ப தேங்க்ஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லா பேரண்ட்டுக்கும் முதல்ல நான் thanks சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த பேரண்ட் சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ரெண்டாவது எங்கள் ஸ்போர்ட்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் ஸ்கூல் எப்போவுமே ஓரளவுக்கு மேலே தான் இருக்கிறோம். லாஸ்ட் இயர் ஸ்டேட் போயிருந்தோம், ஃபோ ஃபோர்த் பிளேஸ் ஃபோர்த் பிளேஸ் பண்ணியிருந்தோம். சென்னை டிஸ்ட்ரிக்ட்லேயே ஃபஸ்ட்டு இருக்கிறோம். நாங்கள் நாங்கள் எல்லா இடத்துக்கும் போயிட்டு கொஞ்சம் அச்சீவ்மெண்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற டீச்சர்ஸும் ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. காலையில் எயிட் டு செவன் வரைக்கும் இருந்து கிளாஸஸ்லாம் எடுத்து பசங்களை அச்சீவ் பண்ணணும், மேலே போடணும், கஷ்டப்படுற பிள்ளைங்கள மேலே கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அச்சீவ் பண்ணி இந்த சயின்ஸ் எக்ஸ்போவை இது நாலாவது வருஷம் கண்டினியூவாக பண்ணிகிட்ருக்கோம். இனிமேல் இது கண்டினியூவாக நடந்துகிட்டே இருக்கும். பசங்களும் நல்லா என்கரேஜபிளாக வந்து இங்கே பங்கு பெறுவாங்க என்று thank you சொல்லிக்கிறேன். Thank you.
Kalaivani. நான் இந்த ஸ்கூலில் மேக்ஸ் டீச்சராக இருக்கேன். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நான் இந்த ஸ்கூலில் தான் படித்தேன். ஆனால் அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஸ்டூடெண்ட்ஸோட எஜுகேஷன் லெவலும் சரி, இந்த கேம்பஸ் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், ரொம்ப நிறைய டெக்னாலஜி வைஸும் சரி ரொம்ப முன்னேறி இருக்குது இந்த ஸ்கூலு. ஸோ நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த மழையில் கூட இங்கே ஒரே ஒரு ஈவெண்ட் மட்டும் நடக்கல, சயின்ஸ் எக்ஸ்போன்றது. Food carnival, cook without fire அப்படின்ட்டு நிறைய ஈவெண்ட் இங்கே நடந்துகிட்ருக்கு. அப்படி இருந்தும் ஸ்டூடெண்ட்ஸோட எனர்ஜியும் குறையல, அவங்க டேலண்ட்டு எல்லாமே செம்மையாக பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான இன்னோவேஷன் க்ரியேட் பண்ணதுக்காக எங்கள் ஹெட்மாஸ்டருக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பேரண்ட்ஸும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இந்த மழையிலையும் கூட வந்து எல்லா ஈவெண்ட்டும் பார்த்துட்டு போகிறாங்க. பசங்களோட க்ரியேட்டிவிட்டி வந்து ரொம்ப எக்ஸலன்ஸ் இருக்குது. லைக் ஹியூமன் ரோபோட் கூட செஞ்சுருக்காங்க. நாங்கள் இதெல்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. பசங்களுடைய க்ரியேட்டிவிட்டி அண்ட் அவங்களோட மாடல்ஸ்லாம் பார்த்தாலே ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆல் the best. வருங்கால விஞ்ஞானிகளாக வருவாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
தமிழாசிரியராக பணிபுரிகிறேன். என்னுடைய பின்பக்கம் நீங்கள் காண்பது மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை அவர்களுடைய பெற்றோர்களோடு இணைந்து புகைப்படம் எடுத்து அதை பதிவிட்டிருக்கிறோம். இதை பார்க்கின்ற ஒவ்வொரு மாணவனும் தன்னுடைய வாழ்க்கையில் பெற்றோரை நேசிக்க வேண்டும், பெற்றோரையும் மதிக்க வேண்டும் என்பதை உணர்ந்து கொள்வதற்காகவும், பெற்றோரை மகிழ்விப்பதற்காகவும், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளின் மகிழ்வில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகவும் இந்த புகைப்படங்களை நாங்கள் பதிவிட்டிருக்கிறோம். இதில் போல ஒவ்வொரு தேர்விலும் நாங்கள் இந்த புகைப்படங்களை பதிவிட்டு அவர்களை மகிழ்ச்சி மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டு இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Good morning. என்னோட பையன் இங்கே டென்த்து ஏ படிக்கிறாங்க. சயின்ஸ் எக்ஸ்போ பார்க்கறதுக்கும் தீபாவளி ஃபெஸ்டிவல் இது செலிப்ரேஷன் பார்க்கறதுக்காகவும் வந்தோம். பசங்க நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாமே ஃபுட் ஸ்டால்ஸ் எல்லாமே நல்லாயிருக்கு. பசங்களும் என்ஜாய் பண்ணுறாங்க. நல்லா பசங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. Thank you.
Dance ப்ரோக்ராமுக்காக வந்திருக்கோம். இன்றைக்கி சயின்ஸ் எக்ஸிபிஷனுக்காக வந்திருக்கோம் பார்க்கறதுக்காக.
என் ப- எனக்கு ரெண்டு பசங்க. ஒருத்தன் லெவன்த்து ஏ செக்ஷன், செவன்த்து பாப்பா ஒன்று யோகிதா கிருத்தீஸ்வர். ஆனால் இந்த எக்ஸ்போவில் என் பிள்ளைங்க எல்லா குழந்தைங்களுமே நல்லா அழகாக பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் இதை த இதை தாண்டி இதுக்கப்புறம் நல்லா இன்னும் நல்லா பசங்க பார்க்க பார்க்க பண்ணணும் நல்லா ஆசையாக இருக்குது. என் பசங்களாக இருக்கட்டும், எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஃபுட்ஸ்லாம் ஃபுட் ஸ்டாலும் நல்லா இருக்குது. இந்த மழை வராமல் இருந்தால் இன்னும் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது பார்க்க.